வணக்கம், நான் உங்க திருப்பூர் இலக்கியாங்க. அஹ் டெல்லி உச்சநீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா நாய்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை வச்சு அஹ், நிறைய இடங்கள்ல வந்து நாய்களை வந்து ரீலொகேஷன் அந்த மாதிரி நிறைய துன்புறுத்திட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே எதிர்த்து, அவர் கொடுத்த தீர்ப்பையும் எதிர்த்து வந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லா எல்லா மாநிலங்களையும் எல்லாருமே சேர்ந்து, நம்மள மாதிரி பெட் லவர், நம்மள மாதிரி ஃபீடர், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நாடு தழுவிய போராட்டங்கள் வந்து அமைதியான முறையில பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம திருப்பூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம Nalini ma'am, Tiruppur president Nalini ma'am தலைமையில வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுமார் சாயங்காலம் நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு அமைதியான போராட்டம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்டு போராட போறோம். கண்டிப்பா திருப்பூர் மாவட்டத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து கலந்து இந்த போராட்டத்துல வந்து நம்ம ஜெயிக்கணும். இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரையும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா வந்துருங்க வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி. Thank you.